கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, அவருடைய காருண்யம் நம்மை பெரியவனாக்கும். நேற்றுக்கு ஈவினிங் வேத தியானத்தில் கூட நம்ம ஒரு வசனத்தை தியானிச்சிருப்போம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். இப்போ சின்னவன்னாலே எல்லாராலையும் ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு அது எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய சம்பாத்தியமோ நம்மளுடைய டேலண்டோ எதுவுமே நம்மளை பெரியவங்களாக்காது. கர்த்தருடைய காருண்யம் தான். காருண்யனாலே அவருடைய நீடிய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, இதுதான் நம்மளை பெரியவங்களாக்குமே தவிர நம்மளுடைய சொந்த சுயத்திலேயோ இல்லை சம்பாத்தியத்திலேயோ எதுலேயுமே நம்ம பெரியவர்களாக இருந்தால் கூட அது ஒரு நிரந்தரம் இல்லாததாக இருக்கும். ஆனால் கர்த்தர் நம்மளை உயர்த்தும் போது அந்த உயர்வானது கண்டிப்பாக அநேகருக்கு பிரயோஜனமுள்ள நல்ல ஒரு என்ன சொல்ல, அநேகருக்கு பிரயோஜனமாக ஆசீர்வாதமான செழிப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நாம் இருப்போம்.